நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. நம்ம சேனலோட அப்டேட்ஸை உடனுக்குடன் தெரிஞ்சுங்க.
வணக்கம். வாழிய நலம் வாழ்த்துக்களுடன் உங்கள் அன்பு நண்பன் ஸ்ரீகிருஷ்ணன் பேசுகிறேன். விகாரி தமிழ் புத்தாண்டு பலன்கள் வரிசையில் கும்பராசி. கரியவன், மந்தன், காரிய விக்கணன் என்றெல்லாம் சொல்லப்படும் சனியின் ஆதிக்கத்தில் பிறந்தவர்கள், சமாதான பிரியர்கள், தனித்துவம் மிக்கவர்கள், தலைவனாகும் தகுதி படைத்தவர்கள், தனித்திறமையால் எதையும் சாதிப்பவர்கள், சகலமும் அறிந்தவர்கள், சாஸ்திரம் புரிந்தவர்கள். உங்கள் எண்ண ஓட்டங்களை எளிதில் கண்டுபிடிக்க முடியாது என்றெல்லாம் ஜோதிடம் புகழ்கிறது. சரி, தமிழ் புத்தாண்டு பிறக்கிறது. இந்த தமிழ் புத்தாண்டு தரும் சுப செய்தி என்ன, எச்சரிக்கை வாசகங்கள் என்ன என்பதை இப்போது பார்ப்போம். விகாரி புத்தாண்டின் துவக்கத்தில் லாபஸ்தானமான தனுசு ராசியில் சனி, கேது, அதிசார குரு, ஐந்தில் குரு பார்வை பெற்ற ராகு என்கிற நிலையில் சூப்பரான டைம் என்று சொல்லக்கூடிய அளவில் தமிழ் புத்தாண்டு வருகிறது. மே பதினெட்டில் குரு வக்ரகதியாகி மீண்டும் விருச்சிகத்திற்கே வந்து அடுத்த ஆறு மாதம் வரை அங்கேயே இருந்தாலும் மீண்டும் தனுசுவுக்கு வருவார். வருவதற்கு மூன்று மாதங்களுக்கு முன்பே தன் நற்பலன்களை தர துவங்கி விடுவார் என குருவின் கடந்த கால ரெக்கார்டுகளை பார்த்தவரையில் கும்ப ராசிக்காரர்களுக்கு பெரிய கவலைகள் எதுவும் இல்லை. இந்த வருஷம் முழுவதுமே உங்களுக்கு ஏற்றமாகவே இருக்கும். பல வகையிலும் அனுகூலங்கள் வரும். சனி கேது என்கிற இரு மாபெரும் கிரகங்கள் லாபஸ்தானத்தில் இருக்கும் பொழுது அந்நியர்கள் உதவி, பொருளாதார முன்னேற்றம், தெய்வ அருள், வேண்டியதை விரும்பியதை பெற பெரிய அளவில் முயற்சிகள் இல்லாமலேயே நடத்தல், உறவுகளின் ஒத்துழைப்பு, சந்தோஷ சம்பவங்கள் நடத்தல் என சனியும் கேதுவும் போட்டி போட்டுக்கொண்டு உதவி செய்வார்கள். வாழ்நாள் லட்சியங்களை, மாபெரும் கனவுகளை, எதிர்கால திட்டங்களை இந்த விகாரி ஆண்டில் நிறைவேற்றி கொள்ளலாம். சனியின் அடுத்த பயிற்சி ஏழரை சனி என்பதால் இப்போதே கொடுப்பார். கொடுப்பதை தடுக்கும் ஆற்றல் எந்த கிரகத்திற்கும் இப்போது இல்லை. இது நாள் வரை இழுபறியாக இருந்த பல காரியங்கள் இனிதே நடக்கும். அது நமக்கு சரியாக வராது என்று ஒத்தி வைத்த காரியங்களை கூட துணிந்து கையில் எடுப்பீங்க. அதில் வெற்றியும் பெறுவீங்க. செய்தொழிலில் வியாபாரத்தை பொறுத்தவரை இனி தோல்வி முகம் என்பதே இல்லை. ஏறுமுகம்தான். நஷ்டங்கள் என்பது இல்லை. போட்டி பொறாமைக்கு சாட்டையடி கொடுக்க முடியும். உங்களுக்கு வர வேண்டியது அடுத்தவர் கைக்கு சென்ற போதும் தட்டி கேட்க முடியாமல் தவித்த நிலை என்பதெல்லாம் இல்லை. புதிய சிந்தனைகள் பிறக்கும். அதற்கான வழிகள் திறக்கும். நிறைவேறும் வாய்ப்புகளும் இருக்கும். உங்களுக்கு எந்த மாதிரியான திசை நடந்தாலும் இந்த மாற்றங்களை கண்ணால் காணலாம். சிலர் புது தொழில் துவங்கலாம் என்று முடிவெடுக்கலாம்.
அதற்கு தேவையான பண உதவிகளும் வந்துவிடும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு விரக்தியும் வேலை பளுவும் வேண்டாத சிந்தனையும் இல்லை. பழைய பதவியில் புதிய அங்கீகாரம் தொடரும். உங்களுக்கு தொல்லை தந்தவர்கள், காட்டி கொடுத்தவர்கள், மறைமுகமாக எதிர்ப்பை செய்தவர்கள் என எந்த பிரிவினராக இருந்தாலும் இந்த வருடம் செல்லாது. அடங்கி போவார்கள், அமைதி ஆவார்கள், ஆள் அட்ரஸ் இல்லாமல் போவார்கள். கலைஞர்களுக்கும் பிற தொழில் செய்பவர்களுக்கும் இனிய வருடம்தான். உங்கள் திறமை உரியவர்களால் அங்கீகாரம் செய்யப்படும். புதிய வாய்ப்புகளும் தேடி வரும். மேலே போக மேன்மக்கள் உதவி செய்வார்கள். கடல் கடந்து கூட உங்கள் திறமையை நிரூபிக்க முடியும். மாணவர்களுக்கு பதட்டமில்லை. படிப்பில் கவனம் செலுத்தலாம். கெட்ட சவகாசங்கள் விலகும். இனக்கவர்ச்சி மறையும். ஆசிரியர்கள் பாராட்டும் அளவிற்கு உங்கள் புத்திசாலித்தனம் பிரகாசிக்கும். பத்தில் குரு இருந்தால் குருபலம் இல்லை என்பது ஜோதிட வாக்கு. திருமணம் போன்ற சுபகாரியங்கள் நடக்காது என்பது அதன் கூற்று. ஆனால் சனி நடக்காத திருமணத்தையும் நடத்தி வைப்பார். அதனால் சுபகாரியங்கள் தடையில்லாமல் நடக்கும். ஜாதக தோஷத்தால் தள்ளி தள்ளி போன மன வாய்ப்புகள் அதே ஜாதக பரிவர்த்தனையோடு அடுத்த கட்டத்தை அடையும். புது வீடு, வாகன யோகம் சிறப்பாக அமையும். புதிய பொருட்சேர்க்கை உருவாகும். அயல் நாட்டு யோகங்களும் இருக்கிறது. பதவி உயர்வு, அயலார் உதவிகள் கிடைக்கும். அரசியல்வாதிகள் நல்ல பெயர் எடுப்பார்கள். ஆக இந்த புத்தாண்டில் நினைத்தது நினைத்த மாதிரியே நடக்கும். நினைக்காத பலவும் நடந்து உங்களுக்கு இன்ப அதிர்ச்சி தரும் என்று சொல்லி மீண்டும் ஒரு இனிய தலைப்பில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் ஸ்ரீகிருஷ்ணன்.